நான் இப்போ சேலம் பக்கத்தில் தரங்கம்பாடி, அதுக்கு பக்கத்தில் ஓமலூர் வட்டம் துளசம்பட்டின்ற கிராமத்தில் இருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து லைட் எரியுது பாருங்கள், அது வந்து பழைய கந்தன் தியேட்டராக. போய் பார்க்கலாம், அது எப்படி இன்றைக்கி லெவலில் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? தியேட்டர் நல்லா இருக்கும்போது வழி நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஒரே முள் செடியாக போட்டிருக்கு. இங்கே பாருங்கள் வழி எப்படி இருக்குன்ட்டு. இந்த இருட்டுக்குள்ளே தேட்டரை பார்த்து போய்கிட்டு இருக்கேன். தியேட்டர் நல்லா இருக்கும்போது நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே முள் செடிகள், இருட்டுக்குள்ளே ஒன்றுமே தெரியல. வந்துட்டோம், ஒரே சேரும் சகதியுமாக இருக்குது. பார்த்து போய்கிட்டு இருக்கேன், போவோம். இதுதான் பழைய கந்தன் தேட்டரா ஐயா? அப்படியா, சரி சரி. சொன்னாங்க, அங்கே இருக்கவங்களா சொன்னாங்க பழைய கந்தன் தேட்டர் அப்படின்ட்டு. சரி சரி. தியேட்டர் பாருங்கள் எப்படி இருளடைஞ்சு போய் கிடக்குதுன்னு. ம் ஆனால் அது இப்போ தியேட்டர் இல்லை, ரெடிமேடு கம்பெனின்னு சொல்கிறாங்க. என்னன்னு பார்ப்போம். இது ஒரு ரூம், அதுதான் ஒரே இருட்டாக இருக்குது. ஒருவேளை இங்கே தான் ஃபிலிம் ரோலு பாக்ஸ் எல்லாம் வச்சுருந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ரூமுக்குள்ளே போய் பார்ப்போம். இதுதான் ப்ரொஜெக்டர் ரூமுன்னு நினைக்கிறேன். இந்த ப்ரொஜெக்டர் மிஷினை வச்சு கார்பன் மூலமாக உள்ள ஸ்க்ரீனில் காட்டுறாங்கல்ல படம், அதுன்னு நினைக்கிறேன். அதுதான் ஏன்னா நேர ஆப்போசிட்டில் அந்த பக்கம் ப்ரொஜெக்டர் ரூம் தான் இருக்குது. வேறு யாரெல்லாம் தங்கியிருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். கீழே இருட்டாக இருக்குது, ஒன்றும் தெரியல. அதுதான் பழைய கேன்டீனாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கேன்டீன், பீடி சிகரெட் வாங்குறது அந்த மாதிரி இடமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.